வணக்கம். புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகளின் டைமண்ட் டிவியின் சிறப்பு தொகுப்பு. காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் குடியரசு தின கலை விழா நிகழ்வு நடைபெற்றது. காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் மற்றும் கலை பண்பாட்டுத்துறையின் சார்பாக குடியரசு தின கலை விழா நிகழ்வு காரைக்கால் கடற்கரை திடலில் நடைபெற்றது. கலை பண்பாட்டு மற்றும் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் PRN Thirumurugan விழாவினை முரசு கொட்டி தொடங்கி வைத்தார். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மற்றும் துணை மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மக்களிசை மற்றும் கானா பாடல் புகழ் தேவக்கோட்டை அபிராமி குழுவினரின் கிராமிய பல்சுவை கலை நிகழ்வுகள் நடைபெற்றது. பொதுமக்கள் திரளாக வந்திருந்து கலை நிகழ்வுகளை கண்டுகளித்தனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி புதுச்சேரி கல்வித்துறை வளாகத்தில் ஒப்பந்த ஆசிரியர்கள் இரவு பகல் பார்க்காமல் 7வது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கும் நிலையில் ஆசிரியர்களுக்கு ஆதரவாக காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி ஆசிரியர்களும் கருப்பு பேட்ச் அணிந்து ஆதரவு தந்துள்ளனர். பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி ஒப்பந்த ஆசிரியர்கள் 7வது நாளாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். 292 கௌரவ ஆசிரியர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்ய வேண்டியும், காலியாக உள்ள அனைத்து ஆசிரிய பணியிடங்களையும் உடனடியாக நிரப்ப வேண்டியும் 27ஆம் தேதி முதல் வரும் 30ஆம் தேதி வரை கருப்பு பேட்ச் அணிந்து பணியாற்றும் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக புதுவை மாநில ஆசிரியர்கள் கூட்டமைப்பின் காரைக்கால் தலைவர் முத்தமிழ் குணாளன் அறிவித்துள்ளார். காரைக்காலில் நாட்டின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு துளிர் அறக்கட்டளை மற்றும் JCM மன்றம் சார்பில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கப்பட்டது. காரைக்காலில் பக்கிரிசாமி பிள்ளை சாலையில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் இந்திய திருநாட்டின் 77வது குடியரசு தினத்தை முன்னிட்டு துளிர் அறக்கட்டளை மற்றும் JCM மக்கள் மன்றம் சார்பில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு பள்ளி மாணவர்கள் தேசிய கீதம் பாடல் பாடி இனிப்புகள் வழங்கினர். இந்த குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் JCM மக்கள் மன்ற தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி பள்ளி மாணவர்கள் பயன்படுத்தும் வகையில் மாணவர்களின் திறன் மேம்பட ஓவிய பயிற்சி புத்தகம், கலர் பென்சில்கள், கிரையான்ஸ் ஆகியவை கொடுக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், துளிர் அறக்கட்டளை நிர்வாகிகள், JCM மக்கள் மன்ற பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தேவிக்கு உழைத்து சிகரரை குளித்திடும் ஜெயக்கொடி பாரி, பாரத தேவியர் மணிக்கொடி பாரி, பக்தியுடன் அதை வணங்குவோம் வாரி. பரபர உணர்ந்திடும் பொழித்திடும் பச்சை, பரிசுத்த தாகத்தை காட்டிடும் வெண்மை, நலமுடன் பக்தியை ஊட்டிடும் காவி, நடுநிலை பண்பினை விளக்கிடும் சக்கரம், பாரத தேவியின் மணிக்கொடி பாரி, பக்தியுடன் அதை வணங்குவோம்.
பாரதியாரின் வாக்கை முன்னிறுத்தி இங்கு வருகை புரிந்திருக்கும்.
காரைக்காலில் எஸ்டிபிஐ கட்சியின் வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள் மாநாடு தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் செயல்பாடுகள், 2026 சட்டமன்ற தேர்தல் நிலைப்பாடுகள் குறித்தும் புதுச்சேரி மாநில பொதுச் செயலாளர் சுல்தான் கவுஸ் கட்சியின் வளர்ச்சி மற்றும் தேர்தல் கள பணிகள் குறித்தும் ஆலோசனை நடத்தினார். இந்த மாநாடு குறித்து மாநில தலைவர் அப்துல்லா பேசும்பொழுது, எஸ்டிபிஐ கட்சியின் எதிரணியே பாஜக தான், அதை வீழ்த்த ஒருபோதும் தயங்க மாட்டோம். வருகின்ற 2026 தேர்தலில் பாஜக இடம்பெறாத கூட்டணியை தேர்ந்தெடுக்க நாங்கள் ஆயத்தமாகியுள்ளோம்.
கடந்த காலங்களில் புதுச்சேரி மாநிலத்தில் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில் தேர்தல் பணிகளில் பங்கெடுத்து கொண்டு உரிய அங்கீகாரம் பெற்றுள்ளோம். தொடர்ந்து மாநில துணைத் தலைவர் பரக்கத்துல்லா பேசும் பொழுது, காரைக்காலில் நடத்தப்பட்ட இந்த மாநாடு புதுச்சேரியிலும் தொடர்ந்து நடைபெறும். எங்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியில் கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. எங்களுடைய பிரதிநிதித்துவம் கோரிக்கைகளை ஏற்கும் பட்சத்தில் அந்த கூட்டணிகளுக்கு எங்களது ஆதரவை தருவதாகவும், எஸ்ஐஆர் பணி குறித்து ஜனநாயகத்தின் ஆபத்து மற்றும் நெருக்கடி சூழ்நிலையை உருவாக்கியுள்ளதாகவும், பாரதிய ஜனதா கட்சியின் செல்வாக்கை வளர்ப்பதற்காகவும் குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிப்பதற்காகவும் இந்த வழிகளை மேற்கொண்டு வருகின்றனர். எஸ்ஐஆர் பணிகள் அனைத்தும் பாஜகவின் சூழ்ச்சியே, வாக்காளர்களுக்கான எந்தவித பயனும் இல்லை. இந்த அராஜக போக்கு முற்றிலும் ஜனநாயகத்திற்கு எதிரானது என எஸ்டிபிஐ கட்சியின் மாநில துணைத் தலைவர் பரக்கத்துல்லா தெரிவித்துள்ளார்.
எஸ்டிபிஐ கட்சி தன்னுடைய 2026 தேர்தலுக்கான தேர்தல் பணியை மிக வீரியமாக செய்து கொண்டிருக்கிறது. அதன்படி எஸ்டிபிஐ கட்சி பூத் லெவல் ஏஜென்ட் கூட்டங்களை, பிஎல்ஏ கூட்டங்களை நடத்த முடிவு செய்து அதனுடைய முதலாவதாக காரைக்காலிலே அந்த கூட்டத்தை வெற்றிகரமாக இன்று நடத்தியிருக்கிறோம். அதைத் தொடர்ந்து புதுச்சேரியிலும் மாவட்ட வாரியாக இந்த கூட்டங்களை நடத்த முடிவு செய்துள்ளோம். இந்த கூட்டங்கள் அனைத்தும் புதுச்சேரி மாநில மேலிட பொறுப்பாளர் தமிழ் மாநில தலைவர் அப்துல் ஹமீது காக்கா அவர்களுடைய மேற்பார்வையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த காலங்களிலே புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரை எஸ்டிபி கட்சி அனைத்து தேர்தல்களிலும் பங்கெடுத்துள்ளது. இந்த முறை அது அதிகாரத்துக்கான அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு தேர்தலாக அதை சந்திக்க எஸ்டிபி கட்சி தயாராக உள்ளது.
எஸ்ஐஆர் பணிகளை பொறுத்தவரை இந்தியா முழுவதும் அது குறிப்பாக மிகப்பெரிய குளறுபடிகள் இருக்கிறது அப்படிங்கிறது தான் எஸ்ஐஆர் வெளியிட்டதற்கு பிறகும் மக்களிடத்தில் வரக்கூடிய கேள்வியாக இருக்குது. எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்தவரை எஸ்ஐஆர் உடைய பணிகள் வந்து என்னன்னா ஒரு ஜனநாயகத்தினுடைய வந்த ஆபத்து நெருக்கடி அப்படின்னு தான் நாங்கள் வந்து உணர்றோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் கொடுக்காம பாரதிய ஜனதா கட்சி அவங்க அதிகாரம் இல்லாத மாநிலங்கள்ல தங்களுடைய செல்வாக்கை வளர்த்துக்கிறதுக்கு அல்லது அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கான ஒரு புதிய வழிமுறையாக இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிற நடைமுறையை பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் எஸ்டிபிஐ கட்சியினுடைய குற்றச்சாட்டு. அவங்க வந்துட்டு ஓட்டிங் மிஷினு அல்லது வந்துட்டு வேறு விதமான வாக்காளர்களை புதுசாக சேர்க்கிறாங்கிற மாதிரி வட மாநிலங்கள்ல இது மாதிரியான விஷயங்கள் அணுகுமுறைகள் இருந்தது. அதை வந்துட்டு இந்த பாண்டிச்சேரி, தமிழகம் போன்ற மாநிலங்கள்ல எஸ்ஐஆருங்கிற வடிவத்தில் அவங்க மாற்றி அமைச்சிருக்காங்க, அவ்வளவுதான். இது வந்துட்டு ஒரு முழுமையான ஜனநாயக போக்கு இல்லை. இது மிகப்பெரிய ஆபத்து. எதிர்காலங்கள் வந்துட்டு வாக்காளர்கள் அனைவருமே என்ன செய்வாங்க அப்படின்னு கேட்டா தன்னுடைய உரிமையை இழந்த நிலைக்கு மாறுவார்கள் அப்படிங்கிறத எஸ்ஐஆருடைய அந்த ரிப்போர்ட் இப்போ உணர்த்திக்கிட்டு இருக்கு.
இன்னும் அவங்க வந்துட்டு அவகாசம் கொடுக்குறாங்க. ஆக்சுவலாக வந்துட்டு ஆன்லைன்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டால் சில ஃபார்மேட் அனுப்புறாங்க, யாருக்குமே தெரிவிக்கல. இப்போ ஜனவரி 9ஆம் தேதி வந்த அந்த முதல் பட்டியலில் பெயர் வந்திருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு கூட சில பேருக்கு ஆன்லைன்ல நோட்டிபிகேஷன் வருது. அவங்க யாரு போய் ஆன்லைன்ல பார்ப்பாங்க? அப்ப வெளிப்படையா ஒன்று அறிவிச்சுட்டு மறைமுகமாக வாக்காளருடைய அந்த முறையை ரத்து செய்வதை உடைய ஒரு சூட்சமம் தான் இந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது. இது பாஜக தனக்கு சாதகமாக பயன்படுத்தும்.
புதியதாக அமைக்கப்பட்ட காரைக்கால் திருநள்ளார் பேரளம் வழித்தடத்தில் ரயில் சேவை தொடங்க வலியுறுத்தி புதியதாக கட்டப்பட்ட திருநள்ளார் ரயில் நிலையம் முன்பு ரயில் பயணிகள் நலச்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காரைக்கால் திருநள்ளார் பேரளம் இடையேயான வழித்தடத்தில் புதிய ரயில் பாதை அமைக்கப்பட்டு தற்பொழுது வரை பயணிகள் ரயில் சேவை தொடங்கப்படாமல் தனியார் துறைமுகத்திலிருந்து நிலக்கரி ஏற்றி செல்லும் சரக்கு ரயில்கள் மட்டும் இயக்கப்படுவதால் காரைக்கால் திருநள்ளார் பேரளம் இடையேயான புதிய ரயில் பாதையில் உடனடியாக பயணிகள் ரயில் சேவை தொடங்க வலியுறுத்தி திருநள்ளார் ரயில் பயணிகள் நலசங்கம் சார்பில் புதிதாக கட்டப்பட்ட திருநள்ளார் ரயில் நிலையம் முன்பு 100க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் காரைக்கால் திருநள்ளார் பேரளம் இடையேயான புதிய வழித்தடத்தில் ரயில் சேவை தொடங்க வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
கார் ஆட்டோ ஓட்டுநர் சங்க நிர்வாகிகளும் விடுதி சங்க நிர்வாகிகளும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தொழிலாளர்கள் நல சங்கம், விவசாய நல சங்கம், பொதுநல அமைப்புகள், ஏனைய அரசியல் கட்சி பிரமுகர்கள் அனைவரையும் திருநள்ளாறு ரயில் பயணிகள் நல சங்கத்தின் சார்பில் உங்களை வருக வருக என வரவேற்கிறோம். திறந்திடு, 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 திறந்திடு. ஒன்றிய அரசு, ரயில்வே துறை நிர்வாகமே, ரயில்வே துறை நிர்வாகமே, திருநள்ளாறு, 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 திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனை திறந்திடு, ரயில்வே ஸ்டேஷனை திறந்திடு. காரைக்கால் திருநள்ளார், காரைக்கால் திருநள்ளார், அம்பகரத்தூர் பேரளம் வழித்தடத்தில், வழித்தடத்தில் பயணிகள் ரயிலை இயக்கிடே, இயக்கிடு. ஒன்றுபட்டு கேட்கின்றோம், உரத்த குரலில் கேட்கின்றோம். மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, ரயில்வே துறை நிர்வாகம் ரயிலை விரைவாக இயக்கிடு, விரைவாக இயக்கிடு. புதுவை அரசே, மாவட்ட நிர்வாகமே, புதுவை அரசே, மாவட்ட நிர்வாகமே, அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு. பயணிகள் ரயிலை இயக்கிட, இயக்கிட. ரயில்வே துறை நிர்வாகத்திற்கு புதுவை அரசே, புதுவை அரசே, அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு. கேட்கின்றோம், கேட்கின்றோம், கேட்கின்றோம். பயணிகள் ரயிலை கேட்கின்றோம். இயக்கிடு, இயக்கிடு. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே.
இத்துடன் இந்த சிறப்பு தொகுப்பு நிறைவு பெறுகிறது.